திராவிடத்தை வீழ்த்தி விடலாம், திராவிடத்தின் வீழ்த்துவதன் மூலமாக பெரியாரை அவமானப்படுத்தி விடலாம், பெரியாரை அவமானப்படுத்துவதன் மூலமாக சனாதன சக்திகளை நூறாண்டு காலம் விரட்டி இருக்கின்ற இந்த மண்ணில் சனாதன சங்கிகளின் ஆட்சி பொறுப்பை இந்த மண்ணில் கொண்டு வந்து விடலாம் என்று அந்த சங்கிகளுக்கு எடுபிடி வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு சில அரசியல் கட்சிகளும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின்பு இந்த 14 11 வருட காலங்களில் குற்ற செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகள், சமூக விரோத சக்திகள், கடவுள் பெயரை வைத்துக் கொண்டு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற போலி சாமியார்கள், சாதி பெயரை பேசுவதற்கு அவமானப்பட்ட தமிழகத்திலே தங்கள் பெயருக்கு பின்னால் சாதியை போட்டுக் கொண்டு திமிர்த்தனம் செய்கின்ற அடாவடிக்காரர்கள், இவர்கள் எல்லாம் இந்த 11 ஆண்டு காலத்தில் நடப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இவர்களாம் எந்த எலி பொந்துல சந்தில இருந்தானே தெரியாது. சனாதன சங்கி ஆட்சி மத்தியிலே ஆட்சி பொறுப்பு ஏற்ற பின்பு இவரெல்லாம் தோல்ல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு அவன் பேசுற தத்துவமும் அவனுடைய லாஜிக்ஸும் எதுக்கும் சம்பந்தம் இருக்காது. அப்படிப்பட்ட இந்த கும்பல், சமூக விரோத கும்பல், சாதியவாதி கும்பல், மதவாத கும்பல் இந்த மண்ணிலே திராவிடத்தை வீழ்த்தி விடுவார்களோ என்கின்ற அச்சம் மேலோங்கி இருக்கிற காரணத்தினால் நாம் தமிழர், நாம் தான் தமிழர் என்று 2009ற்கு பின்பு தமிழ் தேசிய விடுதலையில் எந்த ஒரு சிறு கல்லையும் எடுத்து அதற்கு உதவி செய்யாத ஒரு கும்பல் ஈழ விடுதலை என்று சொல்லி, தமிழ் தேசிய விடுதலை என்று சொல்லி ஒரு 5 ஆண்டு காலம் வெளிநாட்டிலே வாழ்கின்ற ஈழ மக்களை கொள்ளையடித்து முட்டையடித்தார்கள்.
கிட்டத்தட்ட இலங்கையிலே ஐயா செல்வாகாரத்திலிருந்து ஆயுதமற்ற அறப்போராட்டம் நடைபெற்ற அந்த காலத்தில் இருந்து வேறு வழியின்றி 1983 குட்டிமணி ஜெகன் உள்ளிட்ட தோழர்கள் சிறைச்சாலையிலே கண்களை புடுங்கி கொலைவெறி செய்யப்பட்டு இங்கே தமிழர் பிணங்கள் விற்கப்படும், தமிழர் கறி விற்கப்படுகிறது என்று சொல்லி யாழ்ப்பாணத்திலேயும் கொழும்பிலேயும் தமிழுடைய பிணங்களை தோலை உரித்து கட்டியது பின்பு வேறு வழியின்றி அறப்போராட்டத்திலிருந்து ஆயுதம் ஏந்திய போராட்டத்திற்கு மாறிய மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் வாழ்ந்த காலம் தொட்டு கிட்டத்தட்ட 2009 வரை ஒரு மாபெரும் மானுட போரை, உலகத்திலே வேறு எந்த இயக்கமும் செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய போரை ஒரு தனி நபரால், ஒரு தனி இயக்கத்தால் மூன்று விதமான படைகளை கட்டி ஒரு பகுதியை வட்டாட்சியில இருந்து கருவூலம் வரை உருவாக்கி ஒரு தேசம் எப்படி உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக சாதியை ஒழித்து மதத்தை ஒழித்து ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டை கட்டியமைத்த மேதகு தலைவர் பிரபாகரன் அவருடைய அந்த பணிக்கு எந்த விதத்திலையும் ஒரு பின்புலமும் செய்யாத சில பேடிகள் புலிகள் தங்களுடைய ஆயுதத்தை மௌனவிட்டு போரை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம் என்று சொன்ன பின்பு நான் தான் இந்த மண்ணிலே ஈழத்தை பெற்றுத்தரப் போகிறேன் என்று வாய் சவடால் செய்து இன்று வரை அந்த வாய் சவடாலிலே நின்று கொண்டு அங்கே கலெக்ஷன் கட்டவில்லை, எல்லோரும் புரிந்து கொண்டார்கள் இவன் ஒரு டம்மி பீஸ் என்பதை. இவனுடைய துப்பாக்கியிலே குண்டு இல்லை, இவனுக்கும் குண்டு இல்லை என்பதை புரிந்து கொண்டதன் காரணமாக அங்கே பருப்பு வேவாது என்ற காரணத்திற்காக சங்கரமட பருப்புகளை கையில் எடுத்துக்கொண்டு துக்ளக்கு ஒருத்தன் நடத்திருந்தான் சோ. அந்த சோவுக்கு பின்னாடி இங்க ஒரு புரோக்கர் இருக்கான் குருமூர்த்தி. அந்த குருமூர்த்திக்கு போய் எடுபிடி வேலை செய்து அவன் மூலமாக கட்சியை பெற்றுக் கொண்டு கொடியை பெற்றுக் கொண்டு கொடியிலே இருக்கிற சின்னம் தடை செய்யப்பட்ட சின்னம் என்று அறிந்து புரிந்து உளவுத்துறை காரணமாக அதற்கு அனுமதி பெற்று பிரபாகரன், மேதகு தலைவர் பிரபாகரன் படத்தை போட்டால் காவல்துறை ஏவல் துறையாக மாறி ஏவிய காலங்கள் வேறு. சாஷ்டாங்கமா இந்திய உளவுத்துறை கிட்டையும் IS கிட்டையும் நான் ஒரு டம்மி பீஸ், நான் உங்களுக்காக இந்த கொடியை பயன்படுத்துகிறேன், சும்மா பயன்படுத்துறேன், நான் ஒன்னும் புரட்சிலாம் பண்ணிட மாட்டேன், புடலங்காவும் பண்ண மாட்டேன், நான் விடுதலை புலிகள் கொடியை போட்டுக்கிறேன், பிரபாகரன் படத்தை போட்டுக்கிறேன், ஒண்ணுமே பண்ண மாட்டேன், இங்கு இருக்கிற எழுச்சியை எப்படியாவது அடக்கி ஒடுக்கி வைத்து விட்டு நான் மட்டும் நல்லா வாழுவேன்னு சொன்ன ஒரு கூட்டம் புலிகள் தங்களுடைய பொருளாதாரத்தை வெளியிலே இருக்கின்ற வெளிநாட்டு தோழர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை நிறுத்திய பின்னால் குருமூர்த்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த புரோக்கர் காலிலே விழுந்து நான் பெரியாரை வீழ்த்தி காட்டுகிறேன் என்று சொல்லி கையூட்டு பெற்றுக் கொண்டு களத்திலே நிற்கின்ற அந்த சாமான் என்று சொல்லப்படுகின்ற சீமானால் திராவிடம் அழிந்து விடுமோ என்கின்ற அச்சம் சார்லஸுக்கு வந்துவிட்டது. பெரியார் வீழ்ந்து விடுவாரோ என்கின்ற அச்சம் சார்லஸுக்கு வந்துவிட்டது. பெரியார் கால் மயிரை கூட இவர்கள் பிடுங்க முடியாது என்பதுதான் வரலாறு. பெரியார் யார்? வேறு எவனும் இந்த வேலை செய்வதற்கு தயாராக இல்லை என்பதற்காக இந்த வேலையை செய்ய நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். முதல் முதல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு மாபெரும் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். இன்னைக்கு ஒரே ஒரு ரிமாண்டுக்கு போனா ஒண்ணுக்கு போறான். 30,000 ஆட்களை திரட்டி நீங்கள் இதில் எவ்வளவு பேர் கைது செய்தாலும் உனக்காக வருகின்ற தடுப்பு சட்டத்தை 3 ஆண்டு காலம் கடுங்காவல் சட்டம் என்கின்ற சிறப்பு சட்டம் கொண்டு வந்த பின்பும் 3000 பேரை அழைத்துக் கொண்டு சிறைக்கு சென்ற மாபெரும் மாவீரன் தான் தந்தை பெரியார். அவரு 2009 மேதகு தலைவரன் மௌனிக்கின்ற பொழுது ரூம்ல போட்டு கோல்மால் வேலை செஞ்ச பையன் வீழ்த்திட முடியுமா? தந்தை பெரியாரை வீழ்த்திட முடியுமா? தந்தை பெரியாருடைய தாய் கர்ப்பப்பை எடுத்திருந்தா பெரியாரே இருந்திருக்க மாட்டார். இன்னைக்கு இஸ்லாமிய சின்ன பிள்ளைகளை கூட்டு வச்சு தந்தை பெரியாரை அவமதித்து பேசுவது, தந்தை பெரியார் ஒப்பீட்டளவிலே செய்த லாஜிக்ஸை வந்து கட் பண்ணி துண்டு துண்டா பண்ணி அதிலிருந்து இருக்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு பெரியாரை விமர்சனம் செய்வது, தோழர்களே, திராவிட இயக்கத்தின் வரலாறு என்பது ஏதோ ஒரு பொய்மை இல்லை. என்ன நினைச்சிருக்கலாம், திராவிட நாடு இருக்கா? இல்ல. என்ன இப்ப அதுக்கு? திராவிட மொழி இருக்கா? இல்ல. என்ன இப்ப அதுக்கு? திராவிடம்னா என்ன? பாப்பா இல்லாத மக்கள் எல்லாம் வாழ்றதாண்டா திராவிடம். போறா, உனக்கு என்ன பெருசா நான் விளக்கம் சொல்லணுமா? பாப்பா இல்ல, தமிழ்னு சொன்னா பாப்பானும் சேர்ந்து வந்துருவ, தெலுங்குன்னு சொன்னா பாப்பானும் சேர்ந்து வந்துருவ. ஏன்னா தமிழருக்கு தமிழ்நாடு இருக்குது, ஆந்திராக்காரனுக்கு தெலுங்கனுக்கு ஆந்திரா இருக்குது, கன்னடம் பேசுறவனுக்கு கன்னடம் இருக்குது, மலையாளம் பேசுறவனுக்கு கேரளா இருக்கு. பாப்பானுக்கு எந்த தேசம் அந்த நாட்டுல இருக்கு? எந்த தேசம் இருக்கிறது? ஏன்னா தேசம் இருக்கா? நாடு இருக்கா? அப்படி நாடு இல்லாத நாடோடிகளை இந்த மக்களிலே வந்து நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்த இந்த மக்களை, சாதியற்று வாழ்ந்த மக்களை, கீழடியிலே எந்த அடையாளமும் சாதி அடையாளமும் மத அடையாளமும் இல்லாமல் வாழ்ந்த இந்த மக்களை சாதி என்றும் மதம் என்றும் பிரித்து தனித்தனியாக விட்டுவிட்டு அவர்கள் மத்தியில குளிர்காயனும் வந்தைய வரலாற்றை சொல்லுகிறேன். 1916 தான் முதல் முதலிலே தென்னிந்திய நலச்சங்கம் உருவாக்கப்பட்டது. எதற்காக? 1911 வெள்ளைக்கார ஒரு சென்சஸ் வெளியிடுறான். என்ன சென்சஸ்? ஆட்சி பொறுப்பிலே, அரசிலே, அதிகார பதவியிலே யாரெல்லாம் இருக்கிறார்கள் ஒரு சென்சஸ் போடுறான். அந்த சென்சஸ்ல 97% பார்ப்பனர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த சென்சஸ் சொல்லுது. அப்பதான் இங்க இருக்கிற இடைநிலை சாதிக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் சூடு சொரணம் வருது. நம்ம என்னடா அவனை தூக்கி தூக்கி சுமந்தோம், பாப்பானுக்கு ஊட்டி ஊட்டி கொடுத்தோம், எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு மூன்று மொழி கொள்கை வேணும்னு சொல்லிட்டு அவன் மட்டும் ஆங்கிலம் படிச்சுட்டு வெள்ளைக்காரனுக்கு போய் தடவை கொடுத்து வேலை வாங்கி வேலைக்கு போயிட்டான். நம்மளெல்லாம் ஹிந்தி படுறான்றான், சமஸ்கிருதம் படுறான்றான். மருத்துவம் 1901 வரை இந்தியாவிலே மருத்துவம் படிக்க வேண்டும் என்று சொன்னால் அது சமஸ்கிருதம் என்பது எங்க தெரியுமா? இது ஆங்கிலம் என்கின்ற ஒரு மொழி இல்லை என்று சொன்னால் 30 ஆண்டுகளுக்கு பின்னால் வடதேசம் இருக்கிறது என்று சொல்லுகிறோமே, நாம் ஏன் 30 ஆண்டுகள் உயர்ந்து நிற்கிறோம்? இருமொழி கொள்கையை நாம் தூக்கி பிடித்தனால் உயர்ந்து நிற்கிறோம். அந்த சென்சஸை பார்த்துவிட்டு தென்னகத்திலே இருக்கின்ற திராவிட மண்ணிலே இருந்த தலைவர்கள் தென்னிந்திய நலச்சங்கம் என்கின்ற சங்கத்தை உருவாக்கி, தென்னிந்திய நலச்சங்கம் சுயமரியாதை இயக்கமாக உருவாகி, நீதி கட்சியாக உருவாகி, திராவிட கழகமாக உருவாகி, திராவிட முன்னேற்ற கழகமாக உருவாகி, இந்த திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் சார்லஸ் அவர்களுக்கு அச்சம் இருக்கிறது. எல்லோருக்கும் அந்த அச்சம் இருக்கிறது.
அந்த அச்சத்தை போக்க வேண்டிய பொறுப்பிலே நாம் இருக்கிறோம். பல இயக்கங்கள் இருக்கிறது. ஆனால் இன்று மீடியா என்று சொல்லப்படுகின்ற அந்த மீடியா, செய்தித்தாள், ஊடகம் அனைத்தும் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற பொழுது கொஞ்சமாச்சும் சுதந்திரம் இருந்தது. இன்று ஒட்டுமொத்தமாக அங்க கையில் இருக்கு. கோடி மீடியான்னு இருக்கு. காலையில் ஆரம்பிக்கிறான், நைட்டு வரைக்கும் பொய் சொல்லிட்டே இருக்கான். இங்க இருக்கிற சில்ற பசங்க தெரு பொறுக்கிங்க, கடவுள் பேரை சொல்லி பொறுக்கிட்டு இருக்கிறவன், சாதியவாதி சக்திகள், சனாதன சக்திகள் இஷ்டத்துக்கு சொல்றான். திடீர்னு வந்து தமிழ்நாட்டிலே 10, 15 வட இந்தியரை கொன்று குவித்து விட்டார்கள் போடுறான். அது பரபரப்பான செய்தியாகுது. இந்த கோடி மீடியா வேலை செய்வதை பார்த்து நமக்கு ஒரு அச்சம் வந்திருக்கிறது. அந்த அச்சத்தின் வெளிப்பாட்டில் தான் நாம் திராவிடத்தை எழுச்சியை பற்றியும் தமிழக வளர்ச்சியை பற்றியும் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். மொழியை காத்தோம். 1930 நம்முடைய நடராசன் தாளமுத்து நினைவு நாளை கடந்து வந்திருக்கிறோம். மொழி போர் தியாகிகளை கடந்து வந்திருக்கிறோம். தம்பி கரும்புலி முத்துக்குமார் நினைவு நாளை கடந்து வந்திருக்கிறோம். தங்கை செங்கொடியை நினைவு நாளை கடந்து வந்திருக்கிறோம். இதெல்லாம் வரலாற்றிலே நாம் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம். 30 இருந்து 40 வரை ராஜாஜி கொண்டு வந்த அந்த மும்மொழி கொள்கை திட்டத்தை எதிர்த்து போராடிய தலைவர் தந்தை பெரியார். அந்த பெரியார் தடுத்தவரால் தான் பெரிய பிரேக்கு 36, அதோடு தூக்கிட்டு வர 62ல. அது வரைக்கும் அந்த பிரேக்கை போட்டு நிறுத்தியவர் தந்தை பெரியார் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அப்படிப்பட்ட போரை செய்தவர், பெண்கள் விடுதலையை பற்றி பேசியவர், 100 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டவர். நாளை கம்ப்யூட்டர் வந்துவிட்டால் நாம் போடுகின்ற இந்த சுழிக்கள் எல்லாம் சிக்கலாகிவிடும், கம்ப்யூட்டரை ஏற்ற முடியாது என்று தமிழை மொழிமாற்றம் செய்து கொடுத்த தலைவர். தன் வீட்டு சொத்தை ஒரு ரூபாய், ஒரு நிகழ்ச்சிக்கு போனால் 50 ரூபாய் 100 ரூபாய் என்று சேர்த்து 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 வைத்து கல்விக்காக ஒதுக்கிய தலைவர். இப்படி தந்தை பெரியாரை பற்றி பேசிக்கொண்டே போகலாம், இரவு முழுக்க பேசிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட தலைவர் தலைமையில் இருக்கின்ற இந்த திராவிட இயக்கத்தை எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது என்பதை நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். தமிழகத்தின் வளர்ச்சியை பொறுத்தவரை 2026 மீண்டும் திராவிட மாடல் அரசு இந்த மண்ணிலே ஆட்சி பொறுப்பிலே இருக்க போகிறது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. ஏன் சாதாரணமாகவா?
இங்கே இருக்கின்ற கோயிலுக்கு ஒரு அமைச்சர், மணியாற்று அமைச்சர், அவர் மணியாட்டி வேலையை பார்த்துட்டு இருக்காரு. கும்பாபிஷேகம் அது இதுன்னு இருக்காரு. இன்னொன்று கல்வி அமைச்சர், கோயிலுக்கு நீ 10 ரூபாய் ஒதுக்குனா 90 ரூபாய் கல்விக்கு ஒதுக்கி இந்த மக்களுடைய வாழ்க்கையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நான் முதல்வன், முதலமைச்சருடைய இன்று இருக்கிற ஒவ்வொரு திட்டமும் கண்ணிலே ஒற்றிக்கொள்கின்ற திட்டம். வயிறு எரியுது அவனுக்கு. இப்படிதான் படிச்சுட்டா எவரும் கடவுளை கும்பிடுவான், பாப்பானை கும்பிடுவான், பாப்பான் காலை கழுவி குடிக்க மாட்டானே, நக்க மாட்டானே இவன், இவ்வளவு அறிவை ஏண்டா உருவாக்கி விடுறீங்க என்பதுதான் அவனுக்கு பிரச்சனை. ஏன் இந்த ஆட்சியை நீக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்? என்ன காரணம்? பார்ப்பனுடைய மேல் ஆதிக்கத்தை மதிக்காத ஒரே நாடு இந்த தமிழ்நாடு தான், இந்த தமிழ் மண்ணு தான். நீங்க பாருங்க, அந்த மேலான்றான், இந்த மேலான்றான், அங்கேயே குளிக்கிறான், அங்கேயே பீப்பி அள்ளுறான், அங்கேயே மூத்திரம் பேறான், அதுலயே குளிர்றான், புரள்றான். எந்த நாகரிகம்லாம் அவங்ககிட்ட இருக்கா? எந்த நாகரிகத்தை நீங்க பாத்தீங்களா? உடை போட மாட்டான், அம்மனமா திரியிறான். இதான் இந்த நாட்டின் பண்பாடுன்னு சொல்றான். இதெல்லாம் பண்பாடா? இந்த தெருவில் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட வந்து அம்மனமா போனாலே நம்ம சட்டை வைத்து போட்டு அவனுக்கு வந்து சரி பண்ணி அவுக்க முடியாத அளவுக்கு சட்டையை போட்டு அனுப்புறோம்ல, அதான் நம்ம பண்பாடு. ஆனா தெரிஞ்சே அம்மனமா சுத்திட்டு இருக்காங்க 100 பேரு அகோரி இடத்துல. இப்படிப்பட்ட பண்பாட்டை தமிழகத்திலே உருவாக்கலாம் என்று நினைக்கிறார்கள். அதை தடுப்பதுதான் திராவிட இயக்கத்தினுடைய வேலை என்பதை நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். பகுத்தறிவு பாசறை நாம் பயின்றிருக்கிறோம். புரட்சியர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் ஊட்டியிருக்கிற இந்த மண்ணிலே பேரறிஞர் அண்ணாவுடைய பின்தொடர்ச்சியாக வந்து திராவிட இயக்கத்தை கட்டி காப்பாற்றினார். அவர் விட்டு சென்ற பணியை கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே முத்துவேல் கருணாநிதி என்று சொல்லப்படுகின்ற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவரை சுற்றியே அரசியல் வந்ததனால் சும்மா இந்த இயக்கத்தை கட்டி காப்பாது, கொள்கையை கட்டி காப்பாது சாதாரண விஷயம் இல்லைங்க. பெரியார் விட்டு சென்ற பணியை அண்ணா தொடரும், அண்ணா விட்டு சென்ற பணியை கலைஞர் தொடரும், கலைஞர் விட்டு சென்ற பணியை மாண்பு முதலமைச்சர் தொடரும். அதை இளைஞர்கள் மீண்டும் மீண்டும் தொடர்வதனால் திராவிட இயக்க கொள்கையை வீழ்த்தவும் முடியாது, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்க முடியாது என்று சொல்லி எப்பொழுதும் இந்த இயக்கத்துக்கு விடுதலை சிறுத்தை கட்சியில் தலைவர் எழுச்சி தமிழர் துணையாக இருப்பார், துணையாக இருப்பார் என்று சொல்லிக்கொண்டு.